Welcome to Women's Dream World. இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கேதரிங் பேண்ட் எப்படி ஈஸியாக யாருக்குனாலும் புரிகிற மாதிரி நான் ஃபார்முலா அப்ளை பண்ணி சொல்லி கொடுத்துருக்கேங்க. ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, சூப்பரான டெய்லராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வீடியோவோட கடைசியில் எப்படி சிம்பிளாக பண்ணுறதுன்னு நான் டெமோ மாதிரி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கேதரிங் பேண்ட் பற்றி எப்படி பண்ணுறது, அதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட் எடுக்கணுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவுகள்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்ஸில் நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த அளவுகள் தான் வேணும் கேதரிங் பேண்ட்டுக்கு. ஹைட்டு, அதாவது நீங்கள் எந்த இடத்துல இடுப்புலேருந்து கீழ் கால் வரைக்கும் எவ்வளோ ஃபுல் ஹைட்டோ அந்த ஹைட் எடுத்துக்கோங்க. அடுத்து உங்களோட சீட் மெஷர்மெண்ட், அடுத்து நீ ஹைட்டு. நீ ஹைட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆரோ மார்க் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, கீழேருந்து மேலே போகிற மாதிரி போட்டிருக்கேன். இது எதுக்குன்னா உங்களோட கொலுசு போடுற இடம் இருக்கு இல்லையா, அந்த அளவுலேருந்து உங்களோட மொட்டி எந்த அளவு ஹைட் வருதுன்றதை மார்க் பண்ணுறதுக்காக தான் கீழ அளவுலேருந்து ஹைட் போட்டிருக்கேன். ஸோ அது வந்து பதினாறு இன்ச்சஸ்ஸு. நீயோட வித்து, உங்களோட மொட்டியோட சுற்றளவு வந்து எவ்வளவு இருக்குது, அதாவது ரொம்ப டைட்டாக எடுத்துக்காதீங்க. டைட்டாக எடுத்துட்டிங்கன்னா கேதரிங் பேண்ட் வந்து உட்கார்றப்ப உங்களுக்கு கம்ஃபர்ட்டாகவே இருக்காது, சீக்கிரமே கிழிஞ்சு போயிடும். ஸோ வந்து கொஞ்சம் லூஸாகவே எடுத்துக்கோங்க. மொட்டியோட சுற்றளவு நான் சொல்கிறேன், அது வந்து பதினாறு இன்ச் இருக்குது. ஆங்கிள் லோ லூஸ், அதாவது கொலுசு போடுற இடம் இருக்கு இல்லையா, அதாவது கொலுசு போடுற இடத்துக்கு நான் உங்களுக்கு மெ மெஷர்மெண்ட் வீடியோ எப்படின்னு சொல்லி நான் காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு புரியும். ஸோ அந்த இடத்தோட லூஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சஸ் இருக்குது. இதுதான் இவ்வளோ தான் நமக்கு பேண்ட்டுக்கு தேவையான மெஷர்மெண்ட், அதாவது கேதரிங் பேண்ட்டுக்கு தேவையான மெஷர்மெண்ட் இவ்வளோ தான். இதை வச்சு ஃபார்முலா எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஹைட்டு, இப்போ இது வந்து லெக் ஹைட்டுன்னு போட்டிருக்கேன். அதாவது காலோட உயரம் எப்படி கண்டுபிடிக்கிறது. பேண்ட்டில் பார்த்தீங்கன்னா பெல்ட் தனியாக வரும், அதுக்கு கீழே தான் கால் பகுதி வரும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பெல்ட் பகுதி, இது வந்து கால் பகுதி. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த மெஷர்மெண்ட் தான் தனியாக எடுப்போம் கிளாத்தில். அதனால இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதை எப்படி தனித்தனியாக பிரிக்கிறது? நம்ம வந்து எடுக்கிறப்ப அளவு எடுக்கிறப்ப இதுலேருந்து இது வரைக்கும் தான் ஃபுல் அளவு தான் எடுத்திருப்போம். அப்போ பெல்ட்டை தனியாக பிரிக்கணும், இந்த அளவை தனியாக பிரிக்கணுன்றதுக்காக தான் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் வந்து லெக் ஹைட்டுன்னு போட்டிருக்கேன். லெக் ஹைட் பார்த்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ஃபுல் பேண்ட்டோட ஹைட்டோட minus belt height. Belt height வந்து நம்ம வந்து மைனஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து எந்த அளவு கிடைக்குமோ அதுதான் வந்து காலோட அளவு. இது இந்த இந்த பெல்ட் ஹைட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குமே இந்த டேப்லெட் போட்டிருக்கேன் பாருங்கள். அதாவது வந்து பெல்ட் ஹைட்டுக்கு வந்து ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்துக்கோங்க, மீடியம் ஹைட் இருக்கவங்களுக்கு வந்து எயிட் இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க, ரொம்ப டாலாக இருக்கவங்களுக்கு நைன் இன்ச்சஸ் பெல்ட் ஹைட் இருந்தால் போதும். அதே மாதிரி கிராச் லைன், கிராச் லைன்ன்றது என்னன்னா இதை தான் கிராச் லைன்னு சொல்லுவாங்க. இந்த ஹைட்டு இதை தான் கிராச் லைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நார்மல் ஹைட் இருக்கவங்களுக்கு வந்து எயிட் இன்ச்சஸ் ஹைட் போதும். ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ், டாலாக இருக்கவங்களுக்கு நைன் இன்ச்சஸ். ஸோ இதை மார்க் இது பண்ணி தான் நான் வந்து இங்கே மைனஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பேண்ட்டோட ஃபுல் ஹைட் வந்து thirty eight minus belt height வந்து எயிட் இன்ச்சஸ், அப்போ தேர்ட்டி இன்ச்சஸ் கிடைக்குது. சீம் அலவன்சஸ்க்காக ஒன்றரை இன்ச் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேதரிங், அதாவது பத்தரை இன்ச்சஸ் வந்து கேதரிங் அளவு, அதாவது நம்ம கேதரிங் பேண்ட்ல வந்து சுருக்கங்கள், காலில் சுருக்கம் வரணும் இல்லையா, அதுக்காக பத்து பத்து இன்ச்சஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதையுமே வந்து இதோட சேர்த்து இது பண்ணிக்கோங்க. சீம் அலவன்சஸ் வந்து இந்த மாதிரி ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு போட்டுக்கோங்க. இந்த டேப்லெட் காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, இதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு இவ்வளோ, மீடியமாக இருக்கவங்களுக்கு இவ்வளோ, ஹைட்டாக இருக்கவங்களுக்கு இவ்வளோ, பெல்ட் ஹைட்டு, கிராச் ஹைட்டுன்னு கொடுத்துருக்கேன். இது வந்து நார்மல் பேண்ட்டுக்கும் கேதரிங் பேண்ட்டு, தோத்தி பேண்ட் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த அளவுங்க. பட்டியாலா பேண்ட்டுக்கு இந்த அளவு வராது. ஸோ அதுக்காக தான் நான் மென்ஷன் பண்ணி திருப்பி சொல்கிறேன், நார்மல் பேண்ட் கேதரிங் பேண்ட் அளவுக்கு மட்டும்தான் இந்த கிராச் லைன் வரும். கிராச் லைன் ஹைட் இந்த அளவு வரும். பட்டியாலா பேண்ட்டுக்கெலாம் வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். நம்ம அப்போ பார்க்குறப்ப உங்களுக்கு நான் அதுக்கு வேறு வேறு மாதிரி நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பெல்ட் ஹைட் வந்து எயிட் இன்ச்சஸா, ஸோ நான் மீடியம் அளவுக்குன்னு தான் நான் எடுக்கிறேன்றதுனால எயிட் இன்ச்சஸ் ப்ளஸ் சீம் அலவன்சஸ்க்காக டூ இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா அந்த நாடா கோர்க்கிற பகுதிக்கும் நம்ம கால் பகுதியையும் பெல்ட்டையும் ஜாயின் பண்ணுற அளவுக்காகவும் சீம் அலவன்சஸ் வந்து டூ இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க. இந்த பெல்ட்டோட வித் மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா S divided by three plus four இன்ச்சஸ்ன்னு போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் வந்து எனக்கு சொன்னவங்க வந்து கொஞ்சம் நல்லா எனக்கு லூஸாகவே வேணும், கேதரிங் பேண்ட் வந்து எனக்கு டைட்டாக வேண்டாம், எனக்கு டைஸ் கிட்ட, ஸோ ச டாப் ஸ்லிட்டில் சைடில் அசிங்கமாக தெரியக்கூடாது எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நான் எக்ஸ்ட்ரா வந்து ஃபோர் இன்ச்சஸ் நான் எடுத்திருக்கேன். ஆனால் நீங்கள் எடுக்கிறப்ப ஃபிட்டாக போடுவீங்க அப்படின்னா நீங்கள் இந்த அளவை வந்து எடுத்துருங்க, வேண்டாம். நீங்கள் வந்து S divided by four three மட்டும் போட்டுக்கிட்டீங்கன்னா போதும். நான் வந்து எனக்கு வேணுன்றதுனால நான் போட்டிருக்கேன். இதே இது உங்களுக்கு கொஞ்சம் லூஸ் வேணும், எனக்கு ரொம்ப ஃபிட்டாக வேணாம், ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் லூஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டூவாக எடுத்துக்கோங்க. ஸோ சி இது வந்து லூஸ்னஸ்க்காக தான், நம்ம எந்தளவு டைட் பண்ணும் அதை ஃப்ளீட்ஸ் வைப்போன்றதை சொல்கிறதுக்காக தான் இந்த measurement. So S divided by three மட்டும் எடுத்தாலும் ஓகே தான், ஃபிட்டாக இருக்கும். இல்லை டூ இன்ச்சஸ் எடுத்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கும். இல்லை நல்லா லூஸ் வேணும்னா ஃபோர் இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சீட்டோட மெஷர்மெண்ட் வச்சு பேண்ட்டோட வித் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி லூஸாக தான் எடுக்க போகிறேன்றதுனால நான் ப்ளஸ் ஃபோர் இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஃபோர் இன்ச்சஸ் பண்ணுறப்ப நமக்கு சீட்டோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா, அதாவது பேண்ட்டோட வித்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸ் கிடைக்குது. நம்ம இன்றைக்கி எயிட்டீன் இன்ச்சஸ் அளவு எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பெல்ட்டோட வித்து, பெல்ட் வித்துக்குமே ஃபார்முலா இருக்குது, S divided by four plus two inches. இதுபடி பார்த்திங்கன்னா நமக்கு forty two divided by four plus டூன்னு பார்த்தீங்கன்னா பெல்ட் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் கிடைக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நீயோட வித்து, நம்ம நீயோட ஹைட் ஏற்கனவே பார்த்துட்டோம், எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டேன் நான். நீயோட வித்து வந்து முட்டியோட சுற்றளவு எடுத்துக்கோங்க, அதை ரெண்டால் வகுத்துட்டு ப்ளஸ் is allowances வந்து ஒரு இன்ச்சும் ப்ளஸ் சீம் அலவன்சஸ் ஒன் இன்ச்சும் போ எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கிறப்ப மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நைன் ப்ளஸ் ஒன் வருது. நம்ம பேண்ட்டில் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ட்ரா நான் பேட்டர்ன் போட்டிருக்கிறதுல பாருங்கள், உங்களுக்கு புரியும். அடுத்த ஆங்கிளோட லோ லூஸ் பார்த்தீங்கன்னா கொலுசு போடுற இடத்துல இருக்க சுற்றளவு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு இன்ச் வந்து சீம் அலவன்சஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எடுக்கிறப்பவே அது வந்து கொஞ்சம் லூஸ் விட்டு தான் எடுப்போம். அதனால இதுக்கு வந்து is allowances வேண்டாம், சீம் அலவன்சஸ் மட்டும் போதும். அது எந்த இடத்துல எடுக்கணும்னா ஒரு நிமிஷம் நான் காமிக்கிறேன். இப்போ இந்த கால அளவில் ஆங்கிளோட லோ லூஸ் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஆங்கிளோட லோ லூஸ் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடம், ஏன்னா பேண்ட் வந்து உள்ளே போகிறது இந்த பகுதி தான் போகுன்றதுனால இந்த இடத்த தான் எடுக்கணும். இப்படி எடுங்க. பார்த்தீங்கன்னா இங்கே லெவன் இன்ச்சஸ் இருக்கு இல்லையா. இப்போ வந்து உங்களுக்கு வந்து is allowances தேவையில்லை, ஏன்னா நம்ம எடுக்கிறப்பவே இந்த இடத்துல தான் எடுக்கிறோன்றதுனால சீம் அலவன்சஸ் மட்டும் ஆட் பண்ணால் போதும். ஸோ ஆங்கிளோட இந்த நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை ரெண்டால் டிவைட் பண்ணிவிட்டு சீம் அலவன்சஸ் ஒன் இன்ச்சஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஃபார்ம்லாம் இதில் இருக்குது. இப்போ பேட்டர்னில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பேண்ட்டோட நம்ம கேதரிங் பேண்ட்டோட பேட்டர்ன் எப்படி ட்ரா பண்ணுறதுன்றதான் நம்ம பார்க்க போகிறோம். நான் சிம்பிளாக ட்ரா பண்ணியிருக்கேன், நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து பெல்ட்டோட ஹைட்டு, இது வந்து பெல்ட்டோட வித்து. இதுக்கு நம்ம எப்படி கண்டுபிடிச்சோன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம கால்குலேஷனில் பார்த்தோம் இல்லையா, அதை நான் அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டோட கால் பகுதி இருக்கு இல்லையா, அந்த அளவு தான் நான் இங்கே எடுத்திருக்கேன். இந்த இதுலேருந்து இது வரைக்கும் நம்ம லெக் ஹைட்டுன்னு சொல்லி மெஷர் பண்ணோம் இல்லைங்களா. ஸோ தேர்ட்டி ப்ளஸ் பத்து இன்ச்சஸ் வந்து கேதரிங் சுருக்கம் வைக்கிறதுக்காகவும், ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து கீழே தைக்கிறதுக்கும் மேலே ஜாயின் பண்ணுறதுக்கும் ஒன்றரை இன்ச் சீம் அலவன்சஸ்க்காக எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்லேருந்து மெஷர் பண்ணிவிட்டு சீட் அளவு எவ்வளவோ அதை வந்து நம்ம ஃபார்முலா கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதை தான் வந்து பேண்ட்டோட வித்துன்னு சொல்லுவோம். அந்த பேண்ட்டோட வித்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸ் இருக்குது. இந்த அளவுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் அளவுக்கு எடுத்தாச்சு. இந்த கிளாத்தை வந்து மடிச்சு போடுறப்ப கொஞ்சம் கிராஸாக மடிச்சு போடணும் பயாஸில். அதை நான் எப்படி மடிச்சு போடணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோட லாஸ்ட்டில் நான் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பேப்பரில் பண்ணி காமிக்கிறேங்க. நான் கிளாத்தில் போட்டு கட் பண்ணுறப்ப நான் கிளாத்தில் பண்ணி காமிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் லோ லூஸ் எடுக்கணும். ஆங்கிள் லோ லூஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ப்ளஸ் ஒன் சீம் அலோன்சஸ்க்காக ஒன் இன்ச்சஸ். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்மளோட நீ ஹைட்டுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம பேட்டர்னில் போட்டப்போ பார்த்தீங்கன்னா நீ ஹைட்டுன்னு சொல்லிட்டு ஆரோ மார்க் வந்து கீழேருந்து மேலே போகிற மாதிரி போட்டிருந்தேன். ஸோ அது நான் சொன்னேன் இல்லையா, இது இந்த ரீசனுக்காக தான். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நீ ஹைட் வந்து ஆரோ மார்க்கில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே போகிற மாதிரி போட்டு சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் போட்டிருக்கேன் இல்லைங்களா. ஸோ கீழேருந்து மேலே போகிறதுக்காக சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல உங்களோட நீ சர்க்கம்ஃபரன்ஸ் எவ்வளவோ, அதாவது நீயோட width nine plus one one inches வந்து சீம் அலவன்சஸ்க்காக அதை மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கேதர்ஸ்க்காக பத்து இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆங்கிள் லோ லூஸ் எவ்வளோ இருக்கோ அதோட ஒரு இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ seven inches plus one inch வந்து சீம் அலவன்சஸ்க்காக இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூணு புள்ளி கிடச்சிருச்சுங்களா, இந்த ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி கிடச்சிருச்சு. அடுத்து இதை எப்படி க கண்டுபிடிக்கிறதுனா, இந்த இடத்துல இருந்து இந்த இடம் கிராச் ஹைட்டுன்னு சொல்லிட்டு எட்டு இன்ச்சு, இந்த எட்டு இன்ச்சு எப்படி வந்துச்சுன்றதுக்கு நான் ஃபார்ம் டேபிள் போட்டிருந்தேன் இல்லைங்களா. ஸோ ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு வந்து இந்த அளவு ஹைட் இருக்கும், மீடியம் ஹைட் இருக்கவங்களுக்கு வந்து பெல்ட் சாரி கிராச் ஹைட் இவ்வளோ இருக்கும்னு போட்டிருந்தேன் இல்லையா. ஸோ இதை தான் நம்ம வந்து இங்கே போட்டிருக்கோம். கிராச் ஹைட்டுன்றதை தான், கிராச் ஹைட் வந்து எயிட் இன்ச்சஸ், நான் வந்து மீடியம் பர்சன் பண்ணுறேன்றதுனால எயிட் இன்ச்சஸ் வந்து இங்கே எயிட் இன்ச்சஸ் கிராச் ஹைட் போட்டுட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்க்கு கொஞ்சம் உள்ளே தள்ளிட்டு இந்த இடத்துல ஒரு கர்வ் கொடுத்து கட் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து கிளாத் பார்த்தீங்கன்னா பயாஸ் பீஸில் இருக்கணுன்றதுக்காக தான் கிரைண்ட் லைன் வந்து இப்படி போட்டிருக்கேன். இது வந்து ஸ்ட்ரைட் கிரைண்ட் லைன்றதுனால இது ப்ராப்ளம் இல்லை. இந்த இந்த மாதிரி தான் கிளாத்தை மடித்து போடணும். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நான் கேதரிங் பேண்ட் வந்து எனக்கு போட ரொம்ப ஆசைப்படுவேன், ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு பேண்ட்டெல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு போயிடுது சீட் கிட்ட, என்ன ரீசன்னால அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது என்ன ரீசன்னாலனா கிளாத்தை வந்து நீங்கள் கரெக்டாக பயாஸில் போடாமல் நீங்கள் கேதரிங் பேண்ட் ஸ்டிச் பண்ணுறதுனால தாங்க உங்களுக்கு கிளியும். ஸோ அதே மாதிரி இன்னொரு ரீசன்னாலையும் கிளியும். இந்த கிராச் லைன் வந்து நீங்கள் வந்து வெறும் ஸ்ட்ரைட்டாக மட்டும் கட் பண்ணிட்டு ஜாயின் பண்ணியிருப்பீங்க, அப்படின்னாலும் கிளியும். அந்த மாதிரி பண்ணுறப்ப இன்னொரு மெத்தட், அதாவது ட்ரையாங்கிள், இந்த இடத்துல கல்லி பீஸ்ன்னு சொல்லுவாங்க, ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு பீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணுறப்ப அந்த மாதிரி கிளியாது. ஸோ அந்த மாதிரி பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் நார்மல் பேண்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த இதில் வந்து நான் இந்த மாதிரி மட்டும் போடுறேன். அதாவது இந்த மாதிரி ஒரு கேர்வாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்க்கு கேர்வாக போட்டு ஜாயின் பண்ணுறப்ப ட்ரௌசர்ஸில், பாய்ஸ் ட்ரௌசர்ஸ்லலாம் வந்து இந்த மாதிரி தான் வரும். ஸோ அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து கிராச் லைன் வந்து பிடிக்காது, பேண்ட் வந்து அவ்வளோ சீக்கிரத்திலும் கிளியாது. நீங்கள் வந்து வந்து இந்த மாதிரி கர்வ் லைன் போடாமல் வெறும் ஸ்ட்ரைட் மட்டும் கட் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிளியதாங்க செய்யும். அதே மாதிரி இன்னொரு ரீசன்னாலையும் கிளியும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட் ஹைட் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகும்னா நம்ம சீட் உட்கார்ற இடத்துல வந்து அந்த ஹைட் வரும் இல்லைங்களா. அப்போ என்ன ஆகும், உட்கார்ந்தோடனே டக்குன்னு இந்த ஜாயிண்ட் இடத்துக்கிட்ட கண்டிப்பாக பிரிஞ்சிருங்க. ஸோ அந்த இந்த ஒரு ரீசன்னாலையுமே இந்த இடத்துல பிரியறதுக்கு சான்சஸ் இருக்குது. சிலர் வந்து இந்த இடத்துல வந்து அதாவது நீ இருக்கு இல்லையா, இந்த மொட்டி பாகத்துக்கிட்ட ரொம்ப டைட்டாக தைச்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு உட்காரக்குள்ள சிரமமாக இருக்கும். ஸோ அதனால ஃபஸ்ட்டு ஒரு நார்மல் கிளாத்தில் ட்ரை பண்ணுங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்ஸ் வச்சு ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு அதை இன்னும் எப்படி சொல்கிறது, லூஸாக வேணுமா இல்லை டைட்டாக வேணுமான்றதை நீங்கள் ஆல்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விருப்பத்தில் போடுவாங்க. அதனால நான் ஒரு ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் இப்படி இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டிக்கோங்க, அளவுகளை குறைச்சிக்கோங்க.
இப்போ நான் எப்படி கிளாத்தை வந்து எப்படி மடித்து காமிக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், உங்களுக்கு சொன்னேன்னு சொல்லியிருந்தீங்களா, பேப்பரில் பண்ணி காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான். இப்போ நம்மளுக்கு கிளாத் வரது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதாவது இந்த இந்த ஷேப்பில் தான், ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் இருக்கும். அதை என்ன பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் மடக்கிட்டு இதை இந்த கார்னர் இருக்கு இல்லையா, இப்போ உங்களுக்கு இது லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடில் இருக்க கார்னரில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃபோல்ட் பண்ணுங்கள். இப்படி பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து இப்படி நல்லா இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிளாத்தை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடித்தாச்சு. மடித்ததுக்கப்புறம் எப்படி என்ன எந்த இடத்துல இது மார்க் பண்ணணும்னா, இப்போ இந்த இடத்துலேருந்து ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பேட்டர்னில் பார்த்தப்ப நம்ம பெல்ட்டும் சேர்ந்து வந்ததுனால அந்த அந்த அளவுக்கு மார்க் பண்ணோம். ஸோ ஜஸ்ட் ஒரு லைன் போட்டுட்டு இங்கேருந்து உங்களோட லெக் ஹைட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவு எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட லெக் ஹைட்டுக்கு கீழே ஆங்கிள் லோ லூஸ் இருக்கு இல்லையா, ஆங்கிள் லோ லூஸ் வந்து இந்த இடத்துலேருந்து இவ்வளோ தூரம் வருது. ஓகேங்களா? அடுத்து வந்து இங்கேருந்து ஒரு டென் இன்ச்சஸ்க்கு வந்து கேதரிங்காக எடுத்துக்கிறோம். நம்ம டென் இன்ச்சஸ் இங்கேருந்து கேதரிங்க்கு எடுத்துகிட்டு இப்படி இருக்குது இந்த இடத்துல. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இப்படி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆ நீ நீயோட ஹைட் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இந்த இடத்துலேருந்து இப்படி வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து உங்களோட கிராச் லைன் வந்து எயிட் எயிட் இன்ச்சஸ். நம்ம பேட்டர்னில் பார்க்குறப்ப இங்கே வந்து பேப்பராக இருந்ததுனால நான் வந்து இங்கேருந்து உங்களுக்கு இங்கே போட்டுட்டேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளாத் இல் பேப்பர் இல்லை இல்லையா, அதனால என்ன பண்ணுங்கள், இங்கேருந்து எயிட் இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு லைன் இந்த மாதிரி சார் லைன் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் இப்படி பேப்பரில் கட் பண்ணி காமிக்கிறேங்க எப்படி கிளாத்தை மடித்து போடணும். இந்த மாதிரி, அதாவது இந்த கார்னர் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கிடைக்கணும், கீழே வந்து இந்த மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இந்த லைன்ஸ் எல்லாத்தையுமே இப்படி ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஜாயின் போடணும்னு சொன்னேன் இல்லையா, ஸோ பேப்பரில் அதை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். இதை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இந்த மேலே இருக்குது இல்லையா, இந்த இடத்தையுமே கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நாச் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக not notch கொடுத்துக்கோங்க, அப்போ தான் இது சென்டராக வரும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாச்சு. ஸோ கிளாத்தை விரித்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கால் இப்படி ஒரு கால் கிடைக்கும். ஸோ இதுக்கு எப்படி ஜாயின் பண்ணுறது, இந்த இடத்துக்கிட்ட எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கட் பண்ண மிச்ச கிளாத் இருக்கு இல்லைங்களா, மிச்ச பீஸ் இருக்கு இல்லையா, இந்த பீஸை வச்சே நம்ம இங்கே ஜாயின் கொடுக்கலாம். நீங்கள் பேப்பர் பேட்டர்ன் போட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை அப்படியே நீங்கள் போட்டுடலாம். இல்லை கிளாத்தில் டேரெக்டாக பண்ணுறப்ப அதுக்குமே பேப்பர் மிச்சம் வந்து மிச்ச கிளா இதுக்கு வந்து பேப்பர் போட்டு பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இப்படி இந்த இடத்துல ட்ராப் வச்சுட்டு இப்படி ட்ரா பண்ணிக்கணும். ஸோ இந்த இடத்துலேருந்து இந்த அளவுக்கு நம்மளோட பேண்ட் வித் இருக்கு இல்லையா, அந்த அக அகலத்தை வந்து இங்கேருந்து இது வரைக்கும் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ உங்களுக்கு சும்மா அப்ராக்சிமேட்டாக நான் பண்ணி காமிக்கிறேன். இப்படி இருக்குன்றதுக்காக தான் இப்படி பண்ணி காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு நம்ம அடுத்து வந்து நம்ம கிளாத்தில் பண்ணுறப்ப இன்னும் டீட்டெயில்டாக புரியும். ஸோ இதுக்கு இப்போ இந்த பீஸை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு கிராச் லைனுக்கு வந்து இப்படி ட்ரா பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்லேருந்து இப்படி ஒரு கர்வாக கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். பேட்டர்னில் நம்ம எப்படி போட்டோமோ அதுக்கேற்ற மாதிரியும் இருக்கும். நான் இதை உங்களுக்கு எப்படின்னு கட் பண்ணிவிட்டு நான் வேறு ஒரு பீஸில் ரெடி பண்ணியிருக்கேன், நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் வந்து இப்படி வச்சு ட்ரா பண்ணேன் இல்லையா, ட்ரா பண்ணிவிட்டு இந்த இடத்துல கம் போட்டிருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த பீஸில் பார்த்தீங்கன்னா சும்மா ட்ரை பண்ணுறதுக்காக கம் போட்டு இந்த இடத்துல ஒட்டிட்டு நம்ம இந்த கிராச் லைன் ட்ரா பண்ணேன் இல்லையா, இந்த அளவை வந்து நான் வெட்டியிருக்கேன், அவ்வளோதாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது நம்ம கால் அளவும் இதில் வந்து ஜாயின் போட்டு ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி தான் நம்ம கிளாத்தை வந்து தெரியுதுங்களா, அந்த ஜாயின் போட்டு ஒட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கிளாத்தை வந்து அட்டாச் பண்ணணும். இந்த பக்கமும் ஒரு பீஸ் அட்டாச் பண்ணோம்னா என்ன ஆகும்னா ஒரு ஃபுல் ஒரு ஒரு கால் அளவுக்கான மெஷர்மெண்ட் கிடச்சிரும். நம்ம கிளாத்தில் போடுறப்ப உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக புரியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து நார்மல் பேண்ட் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அடுத்து வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். கேதரிங் பேண்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட்டியாலா, சாரி கேதரிங் பேண்ட் இல்லைங்க, பட்டியாலா பேண்ட்டு, அதுவே செமி பட்டியாலா. ஏன்னா சுடிதார் மெட்டீரியல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு தான் கிளாத் இருக்கும். அதில் வச்சு எப்படி பட்டியாலா பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லரிங் பிகினர்ஸ்க்கு இதை பார்த்து நிறைய விஷயங்களை அவங்க கற்றுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. உங்களோட டவுட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோவை ரொம்ப ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.